A R audio novels YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும் நான் உங்கள் ஆர்ஜே பவித்ரா. அத்தியாயம் எட்டு. கிருஷ்ணமூர்த்தியிடம் ஏதோ சொல்லி சமாளித்து அனுப்பி வைத்த பின் சக்தியின் அறைக்கு வசுந்தரா வந்தார். அப்போது சக்தி யாரிடமோ போனில் பேசிக் கொண்டிருந்தான். சக்தி காதில் வைத்து பேசிக் கொண்டிருந்த போனை வாங்கிய வசுந்தரா எதிர்முனையில் பேசிக் கொண்டிருப்பவர்களிடம், நீங்க ஒரு ஹாஃப் அன் அவர் கழிச்சு போன் பண்ணுங்க, நான் என் பையன் கிட்ட முக்கியமான விஷயம் பேசணும் என்று கூறிவிட்டு போனை கட் பண்ணினார். அவரையே பார்த்து கொண்டிருந்த சக்தி, நீங்க பண்றது உங்களுக்கே நல்லா இருக்காமா? நான் போன் பேசிக்கிட்டு இருக்கும் போது இப்படி பாதியிலேயே வாங்கி கட் பண்றீங்களே என்று சற்றே கோபமாக கேட்டான். நீ பண்றது உனக்கு நல்லா இருக்கா சக்தி? நான் ஒரு பர்சனை உனக்கு அறிமுகப்படுத்தி வைக்கிறேன், நீ என்னன்னா வெறும் ஹலோ மட்டும் சொல்லிட்டு உள்ளக்க வந்துட்ட என்று அவரும் கோபம் துணித்த குரலில் கேட்டார். வேற என்ன பண்ண சொல்றீங்க? அவங்க என்னைய மாப்பிள்ள பார்க்க வருவாங்க, நான் அவங்களுக்கு டீ பிஸ்கெட்லாம் எடுத்துட்டு வந்து கொடுத்து சிரிச்சு பேசணுமா என்று அவனும் பதிலுக்கு எகிரி கொண்டு கேட்டான். அப்ப அதுக்குன்னு அவங்கள அவமானப்படுத்துற மாதிரி ஒரு ஹலோ மட்டும் சொல்லிட்டு இப்படிதான் உள்ளக்க வந்துருவியா சக்தி என்று அவரும் கோவத்தை விடாமல் கேட்டார். ஒரு பெருமூச்சை இழுத்து விட்டவன், அம்மா பிளீஸ், எனக்கு கல்யாணம் வேணான்னு எத்தனை தடவை நான் உங்ககிட்ட சொல்லியிருக்கேன், ஏமா கேட்கவே மாட்டீங்க என்று கூறிவிட்டு பால்கனிக்கு அருகில் சென்று நின்று கொண்ட சக்திக்கு பக்கத்தில் சென்று லேசாக தலையை சாய்த்து வசுந்தரா சக்தியை பார்த்து, என்னைய பாரு சக்தி, உனக்கு நிறைய கேர்ள் ஃப்ரெண்ட்ஸ்ங்க இருக்காங்க, அவங்கள யாரையாவது லவ் பண்றியா சக்தி என்று ஆவலாக கேட்டார். ஐயோ அம்மா, அவங்க எல்லாம் எனக்கு ஜஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளவுதான். அதான் சக்தி எனக்கும் புரியல, அவ்வளவு பொண்ணுங்க கூட பழகுற, ஒரு பொண்ணு கூடவா உனக்கு லவ் பண்ணணும்னு தோணல? ஒரு பொண்ணு மேல கூடவா உனக்கு அந்த ஃபீல் வரல என்று அவர் கேட்கவும் சக்திக்கு சட்டென்று சரண்யா முகம் நினைவில் வந்து போனது. ஒரு நொடி சக்திக்கு இதயம் நின்று துடித்தது. சரி, அப்புறம் ஏன் நான் பாக்குற பொண்ணுங்களையும் வேணான்னு சொல்ற? எனக்கு இன்னைக்கு நீ பதில் சொல்லி ஆகணும் சக்தி என்று பிடிவாதமாக கேட்டார் வசுந்தரா. அவர் பிடிவாதமாக கேட்கவும் சற்று கோபம் அடைந்தவன், என்ன சொல்ல சொல்றீங்க? எனக்கு மேரேஜ் மேலேயும் லவ் மேலேயும் நம்பிக்கை இல்ல, இன்ட்ரெஸ்டும் இல்ல, அதான் ஏன்னு கேக்குறேன் என்று கை கட்டி கொண்டு அவனை எதிர்த்து கேட்டார் என்று முடிவை தெரிந்து கொள்ளும் உறுதியில் தன் இடுப்பில் ஒரு கையை வைத்துக் கொண்டு ஒரு கையை தலைவலிப்பது போல் பிடித்தவன் கண்களை மூடிக்கொண்டு, ஓ காட், விடமாட்டீங்களே என்று சொல்லிவிட்டு லேசான கோபத்துடன், சரி நீங்க லவ் மேரேஜ் தான் பண்ணுனீங்க, என்னாச்சு? உங்க ரெண்டு பேருக்கும் டைவர்ஸ் ஆகி இப்ப அப்பா ரெண்டாவது கல்யாணம் பண்ணி வாழ்ந்துட்டு இருக்காரு, நீங்க தனியா வாழ்ந்துகிட்டு இருக்கீங்க. ஏன் நீங்க விரும்பும் போதே உங்க ரெண்டு பேருக்கும் ஒத்து வராதுன்னு தோணலையா? கல்யாணம் பண்ணி ஒரு குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் தான் தோணுதா என்று அவன் கேட்கவும் வசுந்தரா திகைத்தார். அப்புறம் எனக்கு நிறைய கேர்ள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்கன்னு சொல்றீங்க, உண்மைதான். அவங்கள நிறைய பேர் என்கிட்ட ப்ரொபோஸ் பண்ணிருக்காங்க. நான் இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னு சொன்னதும் என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ்களுக்கு ப்ரொபோஸ் பண்ணி சேர்ந்து சுத்துவாங்க. சரி, அவங்க கூடயாவது கல்யாணம் பண்ணி வாழுங்கன்னு பார்த்தா கடைசியில பிரேக்கப்னு சொல்லிட்டு புதுசா வேற யாரையாவது புடிச்சுக்கிருவாங்க. இது எல்லாம் பார்த்து பார்த்து எனக்கு மேரேஜ் லவ் இதெல்லாம் கேட்டாலே பிடிக்காம போச்சு. சோ ப்ளீஸ் என்னைய கம்பல் பண்ணாதீங்க என்று கூறிவிட்டு வசுந்தரா பதிலை கூட கேட்காமல் சென்று படுத்துக்கொண்டான் சக்தி.
வசுந்தராவோ தானும் தன் மகனின் அர்த்தமில்லா வாழ்க்கைக்கு காரணமாகிவிட்டோமே என்று நினைத்து வருத்தத்துடன் சக்தியின் அறையிலிருந்து வெளியே சென்றார். மறுநாள் காலையில் ஆபீஸ் சென்ற வசுந்தராவிற்கு எந்த வேலையும் செய்ய மனம் இல்லாததால் தனது அறையில் சோர்வாக அமர்ந்திருந்தார். அப்போது சரண்யா அவர் கேபினுக்கு உள்ளே நுழைந்து, மேம் இன்னைக்கு உங்களுக்கு என்று சொல்லிக் கொண்டிருக்கும் போதே சரண்யா பேச்சை வழிமறைத்து, இப்போதைக்கு நான் எந்த மீட்டிங்கும் அட்டன் பண்ற மாதிரி இல்ல, கொஞ்ச நேரத்துக்கு என்னை டிஸ்டர்ப் பண்ணாதீங்க மிஸ் சரண்யா என்று சொல்லிவிட்டு தனது சேரில் சாய்ந்து கொண்டார். ஓகே மேம் என்று தலையை அசைத்துவிட்டு அவர் கேபினில் இருந்து வெளியே வந்த சரண்யா ரிசப்ஷனுக்கு சென்று, மேம் அவங்கள கொஞ்ச நேரத்துக்கு யாரும் தொந்தரவு பண்ண வேணாம்னு சொன்னாங்க, நான் கொஞ்சம் கேன்டீன் வரைக்கும் போயிட்டு வந்துடுறேன் என்று கூறிவிட்டு கேன்டீனுக்கு சென்றாள். அப்போது வசுந்தரா குரூப் ஆஃப் கம்பெனிக்கு வந்த கார்த்திக் ரிசப்ஷனுக்கு வந்து அங்கு இருக்கும் மீராவிடம், ஹாய், நான் அட்வொகேட் கார்த்திக், வசுந்தரா மேம பார்க்கணும் என்று கேட்டான். சாரி சார், இப்போதைக்கு அவங்கள பார்க்க முடியாது என்று ரிசப்ஷனில் இருந்த மீரா கூறினாள். ஓ அப்படியா, அப்படின்னா அவங்க பர்சனல் அசிஸ்டன்ட் மிஸ் ஏதோ ஒரு பேரு சொன்னாங்களே, ச ச என்று கண்களை மூடிக்கொண்டு கார்த்திக் தன் மனதுக்குள் காவ்யா நேம் மாதிரியே யாழ முடியும் என்று யோசித்தவன், ஆ மிஸ் சரண்யா அவங்கள பார்க்கணும் என்றான். ஓ சரண்யாவா, இப்பதான் கேன்டீன் போனாங்க, வர சொல்றேன் என்று போனை எடுத்த மீராவிடம், இல்ல இல்ல வேணாம், கேன்டீன் எங்க இருக்குன்னு மட்டும் சொல்லுங்க, நான் அங்க போய் அவங்கள பாத்துக்கிறேன். கேன்டீனா சார், இங்க இருந்து நேரா போய் ரைட் சைடு திரும்பினீங்கன்னா அங்க இருக்கு என்றாள். ஓகே thanks என்று கூறிவிட்டு அந்த இடத்திற்கு சென்றான் கார்த்திக். அங்கு சரண்யா காஃபி கிளாஸை கையில் வைத்து குடித்துக் கொண்டிருந்தாள். சரண்யா அருகில் சென்று ஹாய் என்றான் கார்த்திக். கார்த்திக்கை திரும்பி பார்த்த சரண்யா, ஓ ஹாய், வாங்க உட்காருங்க, என்ன இந்த பக்கம் என்று கேட்டாள். சரண்யாவிற்கு எதிரே இருந்த சேரில் உட்கார்ந்த கார்த்திக், இந்த கேஸ் விஷயமா தான் வசுந்தரா மேம் பார்க்க வந்தேன். ஓ அப்படியா, மேம் கொஞ்சம் அப்செட்டா இருக்கிறாங்க, அதான் கொஞ்ச நேரத்துக்கு யாரையும் பார்க்க மாட்டாங்கன்னு ரிசப்ஷன்ல சொன்னாங்க என்று நிறுத்தியவன் சிறிது நேரத்தில், என்னங்க டீ காஃபிலாம் ஆஃபர் பண்ண மாட்டீங்களா என்றான். ஓ சாரி சாரி என்று கூறிவிட்டு அங்கிருந்த ஒருவரிடம், அண்ணா இங்க ஒரு காஃபி என்றாள். அவர் கார்த்திக்கிற்கும் ஒரு காஃபி கொடுத்து விட்டு சென்றார். அதை கையில் எடுத்த கார்த்திக் ஏதோ சொல்வதற்கு, இங்க பக்கத்துல என்று இன்னொரு கையால் தன் கையில் இருந்த காஃபி கிளாஸில் இடித்து தன் மேல் தானே தெரியாமல் காஃபியை சிந்திக் கொண்டான். ஹூப்ஸ் என்று காஃபி கிளாஸை டேபிளில் வைத்துவிட்டு தன் சட்டையில் கொட்டிய காஃபியை தட்டி கொண்டே எழுந்தான் கார்த்திக். அச்சச்சோ என்னாச்சு என்று சற்று பதறிக்கொண்டே சரண்யாவும் எழுந்தாள். இல்ல இல்ல ஒன்னும் இல்ல, லைட்டா காஃபி கொட்டிருச்சு, நீங்க உட்காருங்க, இங்க வாஷ்ரூம் எங்க இருக்கு என்று கேட்டான். இங்க பக்கத்துல லெஃப்ட் சைட்ல இருக்கு என்று அவள் கூறவும் தன் மொபைலை டேபிளில் வைத்துவிட்டு வாஷ்ரூமை நோக்கி சென்றான். அப்போது சரியாக அவன் போன் ஒலித்தது. கார்த்திக் போனின் டிஸ்பிளேவில் காவ்யாவின் புகைப்படம் ஒளிர்ந்தது. போன் ஒலிப்பதை கவனித்த சரண்யா, இப்பதான் போன்லாம் வரணுமா என்று சலிப்பாக கூறிவிட்டு மறுபடியும் தன் காஃபியை கையில் எடுத்து குடிக்க ஆரம்பித்தாள். போன் முழுவதும் ஒலித்து முடிந்துவிட்டு மறுபடியும் போன் ஒலிக்க ஆரம்பித்தது. அதை பார்த்த சரண்யாவின் மனதில் ஏதாவது இம்பார்ட்டன்ட் காலா இருக்கும், சரி போனை அட்டன் பண்ணி கொஞ்ச நேரம் கழிச்சு போன் பண்ணுங்கன்னு சொல்லிட வேண்டியதுதான் என்று போனை எடுக்க சென்றாள். அதற்குள் அங்கு வந்த கார்த்திக் அந்த போனை எடுத்தான். அத்தியாயம் ஒன்பது. போனை கையில் எடுத்த கார்த்திக் இம்பார்ட்டன்ட் கால் என்று சரண்யாவிடம் சொல்லிவிட்டு அதை அட்டன் பண்ணிய கார்த்திக், சொல்லுங்க விஷ்ணு என்றான். மறுபுறம் என்ன கூறப்பட்டதோ, இன்னும் ஆஃப் அன் அவர்லையா, சரி நான் வந்துடுறேன் என்று கூறிவிட்டு போனை கட் பண்ணிவிட்டு சரண்யாவிடம் வந்து, திடீர்னு ஒரு அர்ஜென்ட் ஒர்க் வந்துருச்சு, சோ நான் கிளம்புறேன், பாய் என்று கூறிவிட்டு இரண்டு அடி நடந்தவன் திடீரென்று திரும்பி சரண்யாவிடம் வந்து, மிஸ் சரண்யா உங்க போன் நம்பர் கொடுக்க முடியுமா என்று கேட்டான். போன் நம்பரா, எதுக்கு என்று அவள் கேள்வியை இழுத்து கொண்டிருக்க, இல்ல இன்னைக்கு வசுந்தரா மேம் பார்க்க முடியல, நீங்க அவங்க பர்சனல் அசிஸ்டன்ட், சோ அபிஷியலா தான் கேக்குறேன் என்றதும் லேசாக புன்னகைத்து கொண்டு, ஓ அப்படியா என்று கூறி தனது போன் நம்பரை கூறினாள். அதை தன் மொபைலில் குறித்து கொண்டவன், சரி நான் மிஸ் கால் கொடுக்கறேன், சேவ் பண்ணிக்கோங்க என்று கூறி மிஸ் கால் கொடுத்துவிட்டு, ஓகே thanks miss Saranya என்று கூறிவிட்டு கிளம்பினான் கார்த்திக். சிறிது நேரத்தில் சற்று மனம் தெளிந்த வசுந்தரா தன் வேலையை செய்ய தொடங்கினார். எப்போதும் போல் ஆபீஸ் முடிந்ததும் வீட்டிற்கு சென்று விட்டார். இரவு ஏழு மணி அளவில் கார்த்திக் சரண்யாவிற்கு போன் செய்தான். போனை அட்டன் செய்து ஹலோ என்ற குரலை கேட்கவும் கண்டுபிடித்து விட்டான் அது காவியா என்று. நின்று கொண்டிருந்தவன் சிரித்து கொண்டே அங்கிருந்த சோஃபாவில் தன்னை மறந்து அமர்ந்தான். ஹலோ ஹலோ என்று காவியா கேட்க கேட்க எதுவும் பேசாமல் மௌனமாக சிரித்து அவள் குரலை ரசித்துக் கொண்டிருந்தான். பேசாதவங்க எதுக்கு போன் பண்றீங்க என்று காவியா கூறவும் தலைமுடியை கோதிவிட்டு தன் சட்டை எல்லாம் சரி செய்துவிட்டு பேசுவதற்கு வாயை திறந்தான். அதற்குள் காவியா போனை கட் பண்ணிவிட்டாள். அவன் சரியாக ஹலோ என்று சொல்லும்போது அவன் காதில் வெறும் கீ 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 என்ற சத்தம் மட்டும்தான் கேட்டது. கட்டாகிய போனை எடுத்து பார்த்தவன் ஐயோ என்று அந்த போனாலே தனது நெற்றியில் ஒரு அடி அடித்துக் கொண்டான். மறுபடியும் போன் செய்தான். இப்போதும் அதை காவியாதான் எடுத்தாள். ஹலோ என்று அவள் கூறவும் சற்றும் தாமதிக்காமல், ஹலோ மிஸ் சரண்யா இருக்காங்களா என்று கேட்டான். அக்கா இங்க பக்கத்துல போயிருக்காங்க, போன் வீட்லயே வச்சுட்டு போயிட்டாங்க, இப்போ வந்துருவாங்க, அக்கா வரவும் நான் உங்களுக்கு போன் பண்ண சொல்றேன், சரி வச்சிடுறேன் என்று போனை கட் பண்ண போன காவ்யாவிடம், ஏங்க இருங்க இருங்க, உங்க அக்கா கிட்ட நான் யாருன்னு சொல்வீங்க, யாருன்னு சொல்ல என்று அவனிடமே கேள்வியை திருப்பி கேட்டாள் காவ்யா. உங்க காதலன்னு சொல்லுங்க என்று மனதில் நினைத்து கொண்டவன் அட்வொகேட் கார்த்திக்னு சொல்லுங்க என்றான் அவளிடம். ஹா சரி சொல்றேன். ஏங்க மறந்துட மாட்டீங்கல்ல? இல்ல இல்ல மறக்கல மாட்டேன். அக்கா வந்ததும் அட்வொகேட் கார்த்திக் கால் பண்ணுனாங்கன்னு சொல்லிடுறேன், போதுமா என்று கூறிவிட்டு போனை கட் பண்ணினாள் காவ்யா. காவ்யா தன் பெயரை சொன்னதும் தன் இரண்டு கைகளையும் விரித்து சுற்ற ஆரம்பித்தான். பின்பு தன் இரண்டு கைகளையும் ஜோப்புக்குள் விட்டு உள்ளுக்குள் சிலித்து கொண்டவன் தன் பின்னந்தலையில் தானே லேசாக அடித்து கொண்டான். இங்கு வசுந்தரா இரவு நேரத்தில் டைனிங் டேபிளில் அமர்ந்திருந்தார். அவரை பார்த்ததும் அங்கு வேலை பார்க்கும் காதம்பரி உணவு பரிமாறுவதற்கு வந்தார். அவரிடம், எனக்கு சாப்பாடு வேணாம் என்று மறுத்தார் வசுந்தரா. அம்மா நீங்க காலையிலயும் சாப்பிடல என்றார் கொஞ்சம் சோகம் கொஞ்சம் அக்கறையும் கலந்த குரலில். எனக்கு பசிக்கல, சக்தி வந்துட்டானா என்று அடுத்த கேள்வியை கேட்டார். இல்ல சக்தி தம்பி இன்னும் வரலம்மா என்றார் காதம்பரி. சரி நீங்க போங்க என்று கூறிவிட்டு அந்த டைனிங் டேபிளில் கையை வைத்து அதில் அப்படியே தலையை சாய்த்து வைத்திருந்தவர் தூங்கி போனார். சிறிது நேரத்தில் வீட்டுக்கு வந்த சக்தி வேகமாக தனது அறைக்கு படியேறினான். அவனை பார்த்த காதம்பரி, சின்னையா ஒரு நிமிஷம் என்றார். அவரை திரும்பி பார்த்தவன் என்னேவா என்று கூறி அப்படியே நின்றுவிட்டான். அவன் அருகில் சென்ற காதம்பரி, சின்னையா வசுந்தரா அம்மா காலையிலயும் சாப்பிடல, இப்பயும் சாப்பாடு வேண்டாங்கிறாங்க, என்னன்னு தெரியல, அம்மா காலையில இருந்தே சோர்ந்திருக்காங்க என்றார் சோகமாக. அப்போதுதான் நேத்து வசுந்தராவிடம் தான் சற்று கடுமையாக பேசியது சக்திக்கு நினைவுக்கு வர என்று தனது முகத்தை அழுத்தி துடைத்தவன், சரி நான் பாத்துக்கிறேன், நீங்க போங்க என்று கூறிவிட்டு வசுந்தரா அருகில் வந்த சக்தி, அம்மா அம்மா என்று வசுந்தராவை எழுப்பினான். வசுந்தரா கண் விழித்து லேசாக தலை நிமிர்த்து அவனை பார்க்கவும், மா என்னம்மா நீங்க இப்படி சாப்பிடாம இருக்கீங்க, முதல்ல எழுந்துருங்க சாப்பிடலாம் என்றான். வசுந்தராவோ, எனக்கு பசிக்கல, நீ சாப்பிடு என்று கூறிவிட்டு எழுந்து வீட்டுக்கு வெளியே இருக்கும் கார்டனுக்கு சென்று அங்கிருக்கும் ஒரு ஊஞ்சலில் சென்று அமர்ந்து கொண்டார். மா நான் சொல்றத கேளுங்க என்று கூறி அவரையே பின்தொடர்ந்து வந்தவன் அவர் ஊஞ்சலில் அமர அவனும் சென்று வசுந்தரா அருகில் அமர்ந்து கொண்டு, மா ஏம்மா இப்படி சாப்பிடாம ஹெல்த்தை ஸ்பாயில் பண்றீங்க என்று கேட்டான். உனக்கு என்னடா புதுசா என் மேல அக்கறை என்று கேட்டார் Vasundhara. Okay sorry mom, really very sorry. நான் நேற்று அப்பாவை பத்தி பேசியிருக்க கூடாது, அது உங்களை இவ்வளோ ஹர்ட் பண்ணுன்னு நான் நினைக்கல என்றான். அதெல்லாம் முடிஞ்சு போன விஷயம் சக்தி, பழைய விஷயத்த நினைச்சு கவலைப்படுறது முட்டாள்தனம் என்றார் வசுந்தரா. அப்புறம் என்று அவரை கேள்வியாக பார்த்தவன் என்று தனது நெற்றி பொட்டை அழுத்தி விட்டு, ஓ நான் கல்யாணம் வேணான்னு சொன்னதுனால அப்செட்டா இருக்கீங்களா? சரி அப்போ கல்யாணத்துக்கு ஒத்துக்கிறேன், போதுமா, ஹாப்பியா என்று அவன் கேட்டுக்கொண்டிருக்கும் போதே சக்தி என்று பெரிதாக புன்னகைத்த வசுந்தரா, சரி நான் நாளைக்கே கிருஷ்ணமூர்த்தியை வர சொல்றேன் என்று அவர் சொல்லிக் கொண்டிருக்கும் போதே இடையில் பேச்சை வழிமறைத்த சக்தி, ஆமா இருங்க இருங்க, நான் சொல்றத முழுசா கொஞ்சம் கேளுங்க. பொண்ணு எனக்கு பிடிச்ச மாதிரி இருக்கணும், அப்படின்னா நல்லா அழகான பொண்ணு தானடா என்று புருவம் நெறித்து கேட்டார்.
அம்மா, பொண்ணு அழகா இருக்கிறது நல்ல விஷயம்தான், ஆனா சம்திங் ஸ்பெஷலா இருக்கணும். புரியலையே சக்தி என்றார் வசுந்தரா குழப்பமான குரலில். ம், உங்களுக்கு புரியுற மாதிரியே சொல்றேன். அதாவது பொண்ணு நான் பார்த்த பொண்ணுங்கள்லயே கேரக்டர் வித்தியாசமா இருக்கணும். அந்த பொண்ணு என்ன செஞ்சாலும் எனக்கு பிடிக்கணும். அந்த பொண்ணுக்காக என்ன வேணும்னாலும் செய்யணும்னு எனக்கு தோணணும். எனக்கு கட்டுப்படணும், ஆனா என்னைய கட்டுப்படுத்தணும். மொத்தத்துல அந்த பொண்ணு கூட வாழ்ற வாழ்க்கை சுவாரஸ்யமா இருக்கணும் என்று புரியாத புதிரா கூறினான் சக்தி. ஐயோ சக்தி, ஏன் இப்படி குழப்புற? சரி, அப்படி ஒரு பொண்ணு இருந்தா அந்த பொண்ணு உன்னைய கல்யாணம் பண்ணிக்க ஒத்துக்கணும்ல? அம்மா, அப்படி ஒரு பொண்ணு கிடைக்கட்டும், நாம தாலி கட்டி தூக்கிட்டு வந்துருவோம், சரியா என்று புன்னகைத்து கொண்டே கண் சிமிட்டி கேட்டான். ஐயோ சக்தி, நான் சாப்பிடாம இருந்தப்ப கூட எனக்கு தலை சுத்தல, ஆனா இப்ப நீ சொன்னதை கேட்கவும் லேசா தலை சுத்துது என்று ஒரு கையை தலையில் வைத்தார் வசுந்தரா. தலை சுத்துதுல, அப்படிதான் சுத்தம். இத நீங்க சாப்பிட்டுட்டு கேட்டீங்கன்னா புரியும், வாங்க சாப்பிடலாம் என்று வசுந்தராவின் கையை பிடித்து இழுத்தான். வசுந்தரா எழுந்ததும் அவர் முதுகின் பின் சென்று இரு கைகளையும் வசுந்தரா தோளில் வைத்து போங்க போங்க என்று சொல்லி வசுந்தராவை தள்ளிக்கொண்டே சாப்பிட கூட்டி சென்றான் சக்தி. இந்த அத்தியாயம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே AR audio novels YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.